V P S Journey யில் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற கோயில் பார்த்தோம்னா சிவன் கோயில் தான். கிபி பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த கோயில் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம். காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோம்னா நேராக குன்று மாதிரி இருக்கும், அது மேலே தான் இருக்குது இந்த சிவன் கோயில். மிக பழமை வாய்ந்த அந்த கோயிலை பற்றி முழு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் நிறைய குறை இருந்தால் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே நாம் போவோம். இந்த கோயில் இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. என்ன வேலைன்னு பார்த்தோம்னா திருப்பணி நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு நாலு இடத்துல கோபுரம் கட்டுற வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து பார்த்தோம்னா முழுசாக நம்மளால் எல்லா இடத்துக்கும் எடுக்க முடியல. இந்த நந்தி தெய்வம் இருக்குது இல்லைங்களா, இங்கே மட்டும் பிரதோஷ நாளுக்கு, சிவராத்திரி நாளில், முக்கியமாக மற்ற முக்கியமான நாள் பூரா விசேஷ நாளில் இங்கே செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்மளால் முழுசாக நம்ம வீடியோ எடுக்க முடியல. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு வழியிலே நம்ம வரலாம். எப்படின்னு பார்த்தோம்னா நான் தார் சாலை இல்லாமல் தா அதாவது சிமெண்ட் சாலை போட்டிருக்காங்க. டூ வீலர் ஃபோர் வீலர் மேலே வந்து மேலேயே வந்து போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து சிமெண்ட்டில் போட்டிருக்காங்க. இன்னொன்று படிக்கட்டு வழியாகவும் வரலாம். டவுனுக்குள்ளேருந்து கடைவீதி பகுதியிலேருந்து வந்தோம்னா படிக்கட்டு ஏறி படிக்கட்டுலேயே ஏறி வந்துடலாம். ரெண்டு வழியில் அந்த கோயிலுக்கு வந்து சேரலாம். இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா இப்போ வேலை போட நடந்துகிட்ருக்கு. என்ன வேலைன்னா இந்த கோயில் திருப்பணி நடந்துகிட்ருக்கு. எல்லாமே வந்து கோபுரம் கட்டுற வேலையில் ரொம்ப மும்முரமாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா நம்மளால் முழுசாக எல்லா இடத்துலையும் போய் ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியல, மேலோட்டமாக எடுக்க முடியுது. ஆனால் இந்த திருப்பணி வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்குதுங்களாம். ஃபண்டு வந்து ரிலீஸ் ஆகாமலையோ இல்லை வேலையில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ரொம்ப பழமையான அந்த கோயிலில் வந்து உள்ள சிவலிங்கத்தோடு இருக்கிற ஒரு அருமையான ஒரு அமைப்பு பார்த்துருக்கலாம். அது வேலை செய்யறதுனால பார்க்க முடியல. இங்கே லிங்கத்தெல்லாம் பார்த்தோம்னா பிரதோஷ நாள், சிவராத்திரி அன்றைக்கெல்லாம் ரொம்ப விமர்சையாக பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. மேலே வந்து பார்த்தோம்னா இங்கே சொனம் ஒன்று இருக்கும், தண்ணி வந்து குளம் இருக்குது, வெளியே இருக்குது. அந்த சுற்றுப்புறம்லாம் பார்த்திங்கன்னா பென்சின் மாதிரி வளைச்சி காம்பவுண்டு போட்டுருக்குறாங்க. கோயில் வந்து வேறு மாதிரி இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெயினாக வந்து கோயிலோடைய த திருப்பணி நடந்துகிட்ருக்கு. இது எப்போ முடியும்னு கேட்கறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சி மாற்றத்தினால கொஞ்சம் டிலே ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடிலாம் எல்லா இந்த கோயிலுடைய வழிபாடுகள்லாம் நடத்திட்டு தான் இருக்காங்க. சிவன் கோயிலுன்னு பார்த்தோம்னா இந்த பகுதியில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இந்த கோயிலும் ஒன்றுங்க. இங்கே இந்த கோயில் தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்து கவர் பண்ணி எடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த கோபுரத்தெல்லாம் கவர் பண்ணி க கட்டிட்டதுனால எங்களால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல, நல்லா இல்லைன்ட்டு. கும்பாபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும், அப்போ ஒரு ஃபுல் வீடியோ பண்ணுறோம். ஆனால் இப்படி ஒரு கோயில் இருக்குது, இங்கே வேலை நடந்துகிட்ருக்குன்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ஷார்ட் வீடியோ தான். ஒரு மூணு நிமிஷம் வர மாதிரி தான் போட்டிருக்கோம். கோயில் வந்து பார்த்தோம்னா இது தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாடு தான் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம இந்த செய்ய வேண்டிய வேலைகள் சீக்கிரமாக செய்யாமல் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தோம்னா அந்த கோயிலுடைய சிறப்பியல்புகள்னு பார்த்தோம்னா ப பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த பழைய பழைய கோயில் தான். இது வந்து கல்வெட்டு மூலமாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கல்வெட்டு உள்ளே இருக்கிறத எடுக்க முடியல. அது வந்து பார்த்தோம்னா கன்னடில் வந்து கன்னட எழுத்தில் வ எழுதியிருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் நம்ம அந்த வீடியோ எடுக்க முடியல. கோயில் வந்து திறப்புல இப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் நாங்கள் எடுப்போம். இப்போ வந்து பார்த்தோம்னா சிறப்பு இயல்புன்னு பார்க்கும்போது இந்த கோயிலோட அமைப்பு கிழக்கு நோக்கி அமைந்ததாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ் வந்து தெற்கு நோக்கி இருக்குது, மெயின் என்ட்ரன்ஸு. மற்றபடி வந்து பார்த்தோம்னா குன்று மேலே மேலே இருக்கிறதுனால எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் தனிமையாக தனியாக இருக்குது. வந்து சாமி வேண்டிட்டு நல்லா உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சிறப்பான இடமா இருக்குது. மேலே வந்து பார்த்தோம்னா கார்த்திகை தீபத்து அன்னைக்கு ரொம்ப விமர்சையாக செய்கிறாங்க, பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சிவராத்திரி அன்றைக்கும் செய்கிறாங்க. அதே மாதிரி மாத சிவராத்திரின்னு சொல்கிறதுலையும் அந்த இப்பவும் விசேஷமாக செஞ்சுருக்கிறாங்க. திருப்பணி நடக்கிறதுனால சில பெண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. மற்றபடியெல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பேரும் புகழும் கொண்ட இந்த கோயிலுக்கு நீங்களும் விசிட் பண்ணி முகர்ந்து வேண்டிக்கோங்க. நம்மளுடைய குறைகள் எல்லாம் நீங்கி சிவன் பெருமான் நமக்கு அருள் தருவான்னு என்னோட நம்பிக்கை இருக்குது இந்த கோயில் மேலே. ரொம்ப பழமையான சக்தியான கோயில். மேலும் நமது இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம்.